தலைமை ஆசிரியர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் கு மார்கரெட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கிறோம்.
நம்முடைய சூலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தெற்கு பள்ளியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா இப்பொழுது துவங்கி இருக்கிறது.
நூற்றாண்டு விழா குழுவினுடைய செயலாளர் சு.பி. கருணாநிதி அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்க இருக்கிற முன்னாள் மாணவர் மன்றத்தினுடைய தலைவர், இந்த நூற்றாண்டு நிறைவு விழா குழுவினுடைய தலைவர் பெருமரியாதைக்குரிய அண்ணன் மன்னவன் அவர்களே, முன்னிலை வகிக்கிற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி மார்கரெட் அவர்களே, சூலூர் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் பாசு சரவணன் அவர்களே, துணைத் தலைவர் சோலைபா கணேஷ் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவர் சகோதரி பாண்டிமீனா அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுவினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் உறுப்பினர்கள் விஜயலட்சுமி அவர்களே, மணிமேகலை அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விழா மலரை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய பேரூராட்சிக்கு கேட்ட நேரத்திலெல்லாம் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கிற பெருமரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கடவை ராஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிற சூலூர் வரலாறு எழுதிய தமிழக அரசுடைய பாவேந்தர் விருதினை பெற்ற ஐயா புலவர் செந்தலை நா. கௌதமன் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய திரு பே. ரவிச்சந்திரன் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர்கள் தன்னாசி அவர்களே, திருமதி ஸ்ரீகலா அவர்களே, எங்களுடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அக்கா தேவி மன்னவன் அவர்களே, வருகை புரிந்திருக்கிற முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, அனைவரையும் நூற்றாண்டு விழா குழுவின் சார்பிலும் பள்ளி மேலாண்மை குழுவின் சார்பிலும் கற்போர் கற்பிப்போர் சார்பிலும் வருக வருக என அகமகிழ்ந்து வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் முதற்கண் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம என்ன விழா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம்? நானும் எங்களோட குழந்தைங்களும் ரொம்ப நாளா இந்த நூற்றாண்டு விழா மேடையில என்னைக்கு வந்து நிப்போம், விழாவா கொண்டாடுவோம்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தோம். இந்த விழா இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கிற முன்னாள் மாணவர்கள், மேலும் பேரூராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள், இங்கு வருகை புரிந்திருக்கிற எல்லா தலைவர்களும் தான். பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது வகுப்பறை அல்ல, தாயின் கருவறைக்கு சமமான ஒன்று. அந்த பள்ளிக்கூடத்தின் மூலமாக தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கிறேன். என்னுடைய குழந்தைகளும் இந்த பள்ளியில கற்று நாளைக்கு ஒரு பெரிய தலைவர்களாக வருவாங்கன்ற நம்பிக்கையிலையும் இருக்கிறோம். இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே ஒரு நாள் இதே போன்று உங்களை மாதிரி மாணவர்களா இருந்து பெரிய இடத்துக்கு போனவங்க தான் இல்லையா? சோ இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி ஒரு சிறிய கவிதை. பள்ளிக்கூடம். 10 மாதம் நம்மை சுமந்து பெற்ற தாய் கூட பத்திரமாக விட்டு செல்வது பள்ளியில்தான். 10 மாதம் நம்மை சுமந்து பெற்ற தாய் கூட பத்திரமாக விட்டு செல்வது பள்ளியில்தான். அழுது கொண்டே அரைக்கால் துணியுடன் வந்தோம் உன்னிடம், இன்றோ அழகான நினைவுகளை அழியாமல் தந்து சென்றுள்ளாய் என்னிடம். எழுத்துக்களும் பாடங்களும் சொல்லித்தந்த என் பள்ளியே, காலை மணியில் துக்கமும் மாலை மணியில் சந்தோஷமும் நிறைந்தது. இது பள்ளியின் முகவரி அல்ல, எங்களின் முகவரி. ஏனென்றால் எங்களின் முகவரியை கூட நாங்கள் எழுத கற்றுக்கொண்டது இங்கேதான். புது புத்தகமும் மணக்க, சிந்தனை புதிதாய் பிறக்க, அனைவரும் கூடியெடுத்த புகைப்படமும் ஆனந்தமாய் நமக்குள் துள்ளி குதிக்க, அழகாய் செல்லும் காலத்தில் ஆபத்து போல தேர்வு நாட்கள். ஆச்சரியம் என்னவென்றால் நண்பருடன் சேர்ந்தே தோல்வி.
ஒரு ரூபாய் இனிப்பு சொல்லும் பல கதைகள், ஓரிரு நிமிடத்திற்கு மேல் தாங்காது நண்பனின் சண்டைகள், பல பல கனவுகள் கண்ட ஒற்றை வீடு, பாடங்கள் சில கற்றோம், நட்புகள் பல பெற்றோம், நண்பனின் பெயர் அறிந்தும் தந்தை பெயரிலேயே அழைத்தோம், டே முனுசாமி மவனே என்று செல்லமாய். இன்பங்கள் நிறைந்த இனிமையான வசந்த காலம். ஏன் ஆசிரியருக்கும் பெயர் சூட்டி அடிக்கடி பேசி சிரித்தோம். வாழ்க்கை பற்றிய கவலையின்றி வண்ணத்தை பூச்சியாய் வலம் வந்தோம். அன்றோ நீ என் கண்களுக்கு சிறைச்சாலை, இன்றோ ஓர் அழகிய பூங்கா. அன்றோ நீ வெறும் கட்டிடம், இன்றோ இவை அனைத்தும் கோபுரங்கள் என்றோ. உன் வகுப்பறையும் ஓர் அறைதான், ஆனால் இன்றுதான் உணர்கிறேன் அது வெறும் சிறையின் அறையல்ல, தாயின் கருவறை என்று. இன்பங்கள் தரும் இனிமையான வசந்த காலம். தோற்று போகும் திகில் படங்கள் கூட தேர்வுத்தாள் கொடுக்கும் வாத்தியார் முன்பு சில அல்ல பல நாட்களிலும் கணிதமாய் மாறி போகும் விளையாட்டு வகுப்புகள். இப்படி உன்னுடைய நினைவுகள் பல பல. அப்படிப்பட்ட பள்ளிக்கு இன்று பிறந்த நாள். 6வது பிறந்த நாளோ 60வது பிறந்த நாளோ அல்ல, 100வது பிறந்த நாள். இந்த நூற்றாண்டு நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று இந்த 100 வருட கால பயணத்தில் நானும் ஒரு அங்கமாக இருப்பதை எண்ணி மகிழ்கிறேன். நன்றி.
நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் பசுமை நிழல் இன்ஜினியர் விஜயகுமார் அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்து அடுத்து விழாவின் நிகழ்வு முறையாக முன்னிலை வகிக்கும் கல்வியாளர் பேரூராட்சியின் துணைத் தலைவர் சோலை பா கணேஷ் அவர்களை.
2500 ஆண்டு வரலாற்றுச் சூழலில் நூற்றாண்டு விழா நடக்கின்ற நேரத்தில் பல கல்வி நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள் நூற்றாண்டுகளை கடந்து இன்று சூலூர் தெற்குப்பள்ளி 101வது பிறந்தநாளை கொண்டாடுகின்ற நாளிலும், நாளை சூலூர் பேரூராட்சி 134வது பிறந்தநாளை கொண்டாடுகின்ற நல்வேளையிலும் வருகிறது என்று சூலூர் தெற்குப்பள்ளி மலர் நூற்றாண்டு வெளியிட வருகின்றிருக்கின்ற கோவை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், தமிழ்நாடு அரசின் பாவேந்தர் விருதாளர் ஐயா புலவர் நா. கௌதமன் அவர்களையும், சூலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் எங்களது வழிகாட்டி தேவி அக்கா அவர்களையும், மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்களையும், வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் பெருமக்கள், குழந்தை செல்வங்கள் அனைவரையும், என்னுடன் பயின்ற முன்னாள் இந்நாள் மூத்த இளைய சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம், மன்னிக்கவும் காலை வணக்கம்.
இந்த பள்ளியின் ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம மாவட்டத்திலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு நம்ம சூலூர் தெற்கு பள்ளி தான் வந்து 11 வாக்குச்சாவடி உள்ளடக்கிய ஒரு பகுதி. எல்லாரும் சிறப்பான பகுதியாக இருக்குன்னு பெருமைப்படுறோம். இந்த பள்ளி கட்டடமே 50 வருஷம் ஆனாலும் இன்னும் வலுவாமல் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம எல்லாம் பயின்ற பள்ளியும் அடித்தளமும் காரணமாக இருக்குன்னு நம்பிக்கை. அந்த அளவில் இந்த பள்ளி மேன்மேலும் சிறந்து பல நூற்றாண்டை கடக்க வேண்டும் என்று நேரத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. இங்கு நமது நூற்றாண்டு விழாவை நமது நூற்றாண்டு விழா குழுவினர் சிறப்பு அழைப்பை ஏற்று வந்திருக்கும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை நான் என் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களை எல்லாம் இனிதாக கல்வி வழி நடத்தும் எங்கள் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எங்களது வட்டார கல்வி அலுவலர்கள் எங்கள் வளாகத்திலேயே இருந்து எங்களை வழிநடத்தும் அந்த நன்றிக்காக அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எங்களது பேரூராட்சி மன்ற தலைவர் மன்னவன் அவர்கள், பேரூராட்சி தலைவி அவர்கள், மேலும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அரசு பள்ளிகள் தான் நம் கல்வி உரிமையின் அடையாளம். ஆம், கல்வி எல்லாம் விலை போய்க் கொண்டிருக்கும் இந்நாட்களிலே அனைத்தையும் விலையில்லா கல்வி பொருட்கள் மூலம் சிறப்பாக கல்வி தந்து கொண்டிருக்கும் கல்வித்துறைக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காலையிலே முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், எண்ணும் எழுத்தும் கல்வி கற்பித்தல், பாட புத்தகங்கள், பயிற்சி ஏடு, பாட ஏடுகள், கையெழுத்து பயிற்சி ஏடுகள், வண்ண பென்சில்கள், அனைவருக்கும் சீருடை, காலணிகள், புத்தகப்பை, பென்சில்கள், அழிப்பான், ஆண்டுக்கு இருமுறை அனைத்து மாணவர்களுக்கும் மருத்துவ முகாம், குடற்புழு நீக்க மருந்துகள், ஊட்டச்சத்து மாத்திரைகள், தரமான ஆங்கில வழி தமிழ் வழி கல்வி கற்பித்தல், திறமையான ஆசிரியர்கள், கனிவான கல்வி அதிகாரிகள், பள்ளியின் தேவைகளை அறிந்து உடனடியாக நிறைவேற்றி தரும் வட்டார வளர்ச்சி அலுவலகம், வட்டார கல்வி அலுவலகம், பேரூராட்சி மன்றம். சூலூர் தெற்கு பள்ளி இன்றளவும் வானோங்கி நிற்கிறது என்றால் இவர்களே இதற்கு முதன்மை காரணம். அடுத்தபடியாக தம் பொன்னான பிள்ளைகளை என் பள்ளியில் பயில அனுமதித்து எமது பள்ளிக்கு பெருமை ஏற்படுத்தி கொடுக்கும் எம் இனிய பெற்றோர்கள் அவர்கள் அனைவரையும் இந்நேரத்திலே நான் நன்றி கூறுகின்றேன். என் பள்ளியிலே 204 மாணவர்கள் பயில்கின்றனர். அவர்கள் அரசு பள்ளியாகிய சூலூர் தெற்கு பள்ளியை நம்பி மிகுந்த மரியாதையுடன் இங்கு கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றனர். என் பள்ளியின் நன்கொடையாளர்கள் SRS அறக்கட்டளைக்கும் மேலும் முன்னாள் மாணவர்கள் மூலம் நிறைய உதவிகள் செய்து வரும் அறக்கட்டளைகளுக்கும் எங்கள் நூற்றாண்டு விழாவில் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு SS Ponmudi அவர்கள் இருந்த காலத்தில் நமது பள்ளியானது மாவட்ட அளவிலே சிறந்த கல்வி வளர்ச்சிக்கான மாவட்ட பரிசை பெற்றது என்பதை இங்கு நினைவு கூறுகின்றேன். மேலும் என் பள்ளியின் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் தலைவர்கள், SMC தலைவர்கள் அனைவரும் என் பள்ளியின் வளர்ச்சிக்கு மிகுந்த சிரத்தை எடுத்து முன்னேற்றி வருகின்றனர் என்பதை நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். மேலும் எமது வட்டார கல்வி அலுவலர்கள் அலுவலகத்தினர் அனைவரையும் நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். எம் பள்ளியின் முன்னாள் கல்வி தலைவர்கள், உறுப்பினர்கள், இந்நாள் SMC குழு தலைவர் உறுப்பினர்களையும் அனைவருடன் நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். 100 ஆண்டுகளுக்கு முன்பே சூலூர் தெற்கு பள்ளி 24/9/1924 அன்று உத்தரவு எண் 34 DEO மூலம் எம் சூலூருக்கு அளித்த எம் முன்னோர்கள் அனைவரையும் நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். நூற்றாண்டு நிறைவேறும் இந்த நாளிலே இங்கு வந்திருக்கும் எங்கள் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் அவர்களது மனம் மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கும். எங்கள் பள்ளிக்கு அவர்கள் வரும் பொழுதெல்லாம் மாணவர்கள் இடைவேளை நேரங்களிலே விளையாடி கொண்டிருந்தால் அந்த 10 நிமிடம் விளையாடி அவர்கள் அடுத்த வகுப்பறைகளுக்கு செல்லும் பொழுது அவர்கள் கேட்பது, அனைவருமே மிகுந்த வயது உடையவர்களானாலும் கேட்பது என்னவென்றால், ஐயோ முடிந்து விட்டதா என்றுதான் கேட்பார்கள். ஏனெனில் அந்த சிறு பிள்ளைகளின் விளையாட்டில் அவர்கள் தங்கள் இளமை கால நினைவுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ந்து திளைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் இங்கு வந்திருந்து சிறப்பு செய்தமைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு வந்திருக்கும் முன்னாள் மாணவர்களுக்கு இப்பள்ளியானது ஒரு ஜவ்வாது மேடை. எம் முன்னாள் ஆசிரியர்களுக்கோ இது சர்க்கரை பந்தல். தெற்கு பள்ளி என்னும் மலர் தோட்டத்திலே மலர்ந்த மலர்களான எம் மாணவர்களே, என்றென்றும் நீங்கா நினைவுகள் உங்கள் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்க, நம் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் நினைவு கூறும் பொழுது நம்மை நாமே ஆகாய பந்தலிலே ஊஞ்சலாடச் செய்யும் நினைவுகளோடு இந்த நூற்றாண்டு விழாவை முன்னெடுத்து நடத்த உதவி இருக்கும் எங்கள் கல்வி அதிகாரிகள், முன்னாள் மாணவர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மேலும் அனைத்து துறையினருக்கும், எம் ஆசிரியர் பெருமக்களுக்கும், எம் பள்ளியின் நடத்துனருக்கும், எமது பள்ளியின் எஸ்எம்சிக்கும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.